கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த சாயங்கால வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலையும் சில அறிவிப்புகளை உங்கள் முன்பதாக சொல்ல விரும்புகிறேன். ஆஹ் நாளை தினம் நமக்கு ஆஹ் ஏப்ரல் ஒன்பது ஆஹ் நமக்கு தெலுங்கு வருடப்பிறப்பு அரசு விடுமுறை. இந்த நாள்ல நமக்கு ஆஹ் நம்முடைய திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்துக்கு அருகில் இருக்கிற கிரேஸ் ஹால் அப்படிங்கிற இடத்துல வச்சு ஒரு குடும்ப தரிசன கூடுகை ஒன்றை நம்ம நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். ஆஹ் இந்த கூடுகையில அநேக வாலிப ஜெபக்குழுல இருந்து அநேகரை நம்ம இன்வைட் பண்ணியிருக்கிறோம். ஆஹ் குடும்பமா நிறைய பேர் வராங்க. இது ஆஹ் ஒரு ஒரு சிறப்பு கூடுகையாக நாளைக்கு ஒழுங்கு செய்திருக்கிறோம். ஒருவேளை நீங்க இந்த திருநெல்வேலிக்கு அருகிலோ அல்லது இன் அண்ட் அரவுண்டு நீங்க எங்க இருந்தாலும் ஆஹ் நாளைய தினம் நீங்க அதை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஆஹ் நாளைக்கு காலையில ஒன்பதரை மணியில இருந்து ஒரு ஒரு மணிக்குள்ள அது முடிந்துவிடும். மதிய உணவு அந்த இடத்துல நம்ம ஆயத்தம் செய்திருக்கிறோம். ஆகவே இந்த வார்த்தையை கேட்கிறவங்க ஒருவேளை உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் ஒருவேளை இதுக்கு அருகில, திருநெல்வேலிக்கு அருகில இருப்பார்கள் என்றால் நீங்க அவர்களையும் கைட் பண்ணலாம். அது அவங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த பிரயோஜனமா இருக்கும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே இதற்காக நீங்க தனியாக உங்க ஜெபங்கள்ல அதிகமா ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆஹ் இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்காய் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்த பொழுது ஆஹ் சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று, சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். மறுபடியும் வாசிக்கிறேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அநேக நேரங்கள்ல இந்த தெய்வத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்துல நிறைய பேர், இந்த உலகத்துல அநேக மதங்கள் உண்டு, அநேக தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிற ஆஹ் அநேக ஆஹ் சிலைகளை வணங்குகிறவர்கள் அநேகர் உண்டு. ஆஹ் இவர்களை போல இந்த கிறிஸ்தவம் என்பது, கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒரு காரியம் என்பது ஆஹ் ஒரு மதத்தை சார்ந்ததாக நம்ம அநேக நேரம் அதை நம்ம பார்க்கிறோம். அவங்க ஒரு மதத்துல இருக்கிறாங்க, நாங்க ஒரு மதத்துல இருக்கிறோம். ஆனா இந்த வேதம் நமக்கு எப்படி சொல்லுகிறது அப்படின்னா, இந்த கிறிஸ்துவை பின்பற்றுகிற இந்த ஒரு காரியம் மதம் அல்ல, இது ஒரு மார்க்கம்.
அவர் நமக்கு சொல்லி கொடுத்த, ஆஹ் நமக்கு விட்டு சென்ற அல்லது நாம் கை ஆஹ் கடைபிடிக்க வேண்டிய சில காரியங்களை வேதத்துல பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவை போல வாழ, கிறிஸ்துவை போல பேச, கிறிஸ்துவை போல சிந்திக்க நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவை போல எப்படி சிந்திக்கணும்? வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களுக்குள்ளே இருக்க கடவுது. அப்போ ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துல ஆஹ் வரப்போகிற ராஜ்யத்திற்குரியவர்களாய் நம்மை மாற்றி கொண்டிருக்கிறார். இதுதான் நம்ம உள்ளத்துல இருக்க வேண்டியது. பவுல் எழுதும் போது எழுதுகிறார், ஆஹ் அவர் எழுதும் பொழுது ஆஹ் இதோ கிறிஸ்துவோடு கூட நான் மரித்தேன், ஆனாலும் உயிரோடு கூட இருக்கிறேன், எனக்குள்ள வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளே பிழைத்திருக்கிறான்னு எழுதுகிறார். அப்ப இந்த உலகத்துல இயேசுவை எப்போ நம்ம ஏற்றுக்கொண்டோமோ அல்லது அவருடைய பிள்ளைகளாய் நாம எப்போ மாறணுமோ அல்லது அந்த ராஜ்யத்துக்குரியவர்களாய் நம்ம மாறும் பொழுதே வேதம் சொல்லுகிறது, நம்ம ஒரு பாதுகாப்பு கவசத்திற்குள்ளாக அல்லது ஒரு பாதுகாப்பு அறைக்குள்ளாக நம்ம கடந்து வருகிறோம். கிறிஸ்துவில்லாதவர்கள், கிறிஸ்துவை அறியாதவர்கள் இந்த உலகத்துல பாதுகாப்பற்ற சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், இந்த அடைக்கலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்க எடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு வித பாதுகாப்பு, அடைக்கலம். அவர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார், அவர் நமக்கு தஞ்சமாய் இருக்கிறார். அப்போ இந்த அடைக்கலம் அப்படிங்கும் பொழுது நீங்க வேதத்துல வாசிக்கும் பொழுது இந்த தாவீது ராஜா அவர் வந்து ராஜாவாக அபிஷேகம் பண்ணி ஆஹ் அவர் ராஜாவாக அரியணையில ஏறுவதற்கு முன்பதாக இந்த கோலியாத்தை அவர் களத்துல போய் சந்தித்து அவர் மேற்கொள்ளுகிறார், கோலியாத்தை ஜெயிக்கிறார். அதுக்கப்புறம் மொத்த இஸ்ரேல் இராணுவமும் அவரை தூக்கி கொண்டாடுகிறது. ஏன்னா ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் அவர்கள் பெலிஸ்தர் இராணுவத்துக்கு பயந்து ஒடுங்கி அவர்கள் ஆஹ் தங்களை ஒழித்து கொண்டிருக்கிற அந்த வேளையிலே இந்த ஆஹ் தாவீது ராஜா மாத்திரம் அந்த களத்துல இறங்கி அந்த கோலியாத்தை மேற்கொள்ளுகிறார். இதன் மூலமாக எல்லாரும் அந்த தாவீதை அவர்கள் ஆஹ் தூக்கி கொண்டு பாடிக்கொண்டு எருசலேமுக்குள்ள அவர்கள் வருகிறார்கள். இவங்க இப்படி வரும் பொழுது அங்க என்ன நடக்குது அப்படின்னா, அந்த இடத்துல அங்க இருக்கிற சவுல் அதை கவனிக்கிறார். அதை கவனிக்கும் பொழுது அவங்க சொல்லுகிற காரியம் அந்த இடத்துல என்ன அப்படின்னா, இந்த ஸ்திரீகள் முறை முறையாக பாட ஆரம்பிக்கிறாங்க. ஆஹ் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு காரியம் வந்து யாருக்கு விசனமா இருக்குது அப்படின்னா சவுலுக்கு விசனமா இருக்குது. ஏன்னா அவர் ராஜா அங்க பொறுப்புல இருக்கிறாரு, இன்னும் அரியணை மட்டும்தான் அவனுக்கு மீதி இருக்கு, மத்த எல்லாமே ஆஹ் என்னுடைய பேர் புகழ் எல்லாமே அங்கிட்டு போயிட்டு அப்படிங்கிற ஒரு நிலையில பார்க்கிறார். இந்த நேரத்துல என்ன நடக்குது அப்படின்னா, வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது, இந்த சவுல் இந்த தாவீதை கொலை செய்வதற்கு முற்படுகிறார். என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு அசுத்த ஆவி இவருக்குள்ளே நுழைகிறது. இவரை அங்க இவருக்கு அந்த கிண்ணறம் வாசிப்பதற்காக தாவீது அந்த இடத்துல அழைப்பிக்கப்படுகிறார். அவர் அழைப்பிக்கப்படும் பொழுது அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அவர் அந்த வீணையை மீட்டி கொண்டிருக்கும் பொழுது ஆஹ் அந்த இடத்துல உடனே அங்க என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு அசுத்த ஆவி அவர்களுக்குள்ளே இந்த சவுலுக்குள்ளே கிரியை செய்ததுனால அவருக்கு அவரிடத்துல இருந்த அந்த ஈட்டியை தாவீதை நோக்கி குறிப்பார்க்கிறார். அவர் எரியும் பொழுது ஆஹ் அந்த ஈட்டி ஆஹ் தாவீதை ஆஹ் குத்துவதற்கு முன்பதாக அந்த இடத்துல இருந்து தாவீது கிருபையாக காப்பாற்றப்படுகிறார். நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, கிட்டத்தட்ட மூன்று தடவை சவுலுக்கு சவுலினுடைய அந்த ஈட்டிக்கு தாவீது காப்பாற்றப்படுகிறார். இந்த தாவீது எழுதுகிறார். அவர் எழுதும் பொழுது தேவன் நமக்கு அடைக்கலமும். இந்த சங்கீத புஸ்தகத்துல நீங்க பார்க்கும் பொழுது அநேக இடங்கள்ல இந்த தாவீது இந்த குறிப்பிட்ட வார்த்தையை உபயோகப்படுத்தி இருக்கிறத பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, தேவன் நமது அடைக்கலம், தேவன் நமது அடைக்கலம். ஏன்னா இவரை அடைக்கலமாக தாவீது பார்த்தார். தன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ கடினமான பாதைகள், கடினமான சூழ்நிலைகளுக்குள்ளாக அவர் கடந்து சென்ற போதிலும் இந்த தேவன் தனக்கு அடைக்கலமாய் இருந்ததை பார்த்தார். எத்தனையோ பாதைகள், கண்ணீரின் பாதைகள் அவர் கடந்து சென்ற போதிலும் இந்த தேவன் அவரை பாதுகாப்பதற்காக அவரோடு கூட இருப்பதை அவர் பார்த்தார். வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது, தாவீது ஒரு இடத்துல எழுதுகிறார், மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் தான் இருக்குது அப்படின்னு. ஆனாலும் தேவன் அவரை எந்த இடத்திலும் சத்துருக்களின் கைக்கு ஒட்டு கொடு விட்டு கொடுக்கவே இல்லை. வேதத்துல எழுதப்பட்டிருக்கு, என் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்னை விட்டு கொடாதவர். இந்த வார்த்தையை தாவீது சொல்லுகிறார். அப்போ அவர் அவருடைய சொந்த திறமையினாலே தன்னை காத்து கொள்ளல, மாறாக தாவீது தெளிவாக அவர் எழுதுகிறார் அந்த இடத்துல, தேவன் எனக்கு அடைக்கலமா இருந்தார். இன்னைக்கு ஆண்டவர் உங்க கூட சொல்றாருங்க, சில காரியங்களை குறித்து, சில எதிர்காலங்களை குறித்து, அல்லது சில பாதைகள்ல நீங்க கடந்து செல்லும் பொழுது ஆஹ் எல்லாவற்றையும் குறித்து சில நேரங்கள்ல சில பயங்கள், சில அங்கலாய்ப்புகள் உங்களுக்குள்ள வரலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்கு பாதுகாவலராய் இருக்கிறார், கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமா இருக்கிறார், கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். அதான் வேதம் சொல்லுகிறது. ஏதோ ஒரு மனிதனை குறித்து இந்த இடத்துல எழுதப்படல, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவர் உங்களுக்கு அடைக்கலமா இருக்கிறார், அவர் உங்களுக்கு அடைக்கலமா இருக்கிறார். அடுத்ததாக இந்த இடத்துல சொல்லப்படுகிறது பெலன்.
அடைக்கலம், ஒரு க தெய்வம், அவர் நம்மளை பாதுகாத்து கொள்றார். பலன், இது என்ன பலன்? இதை வாசிக்கும் பொழுது நம்ம உணர்ந்திருக்கிறோமா, இது என்ன பலன், இந்த பலன் எப்படி வருகிறது, இப்படிப்பட்ட பலனை அவர் எப்படி தருகிறார் அப்படிங்கும் பொழுது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யவீரு என்கிற ஒரு மனிதன் இருந்தான். அவனுடைய மகள் மரண படுக்கையில இருக்கிறான். உடனே இந்த யவீரு வந்து ஆண்டவர்கிட்ட வந்து பேசுறாரு, நீங்க வீட்டுக்கு வரணும், என்னுடைய மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள், எப்படியாவது நீங்க அவளை குணப்படுத்தணும். ஆண்டவர் சொல்றாரு, நான் வாரேன் அப்படின்னு. அவர் போய் கொண்டிருக்கும் பொழுது இடையில ஒரு காரியம் நடக்கிறது. ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்து ஆஹ் கர்த்தருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே அவள் சுகமடைகிறாள். அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் ஆகும் பொழுது இந்த யவீரு அங்க தா அந்த எல்லாம் தாமதித்து கொண்டு இருக்கிறதை பார்த்து கொண்டு இருக்கிறார். அந்த இடத்துல இருந்து முடிஞ்சு அங்கிருந்து ஆஹ் கர்த்தரும் யவீருவும் அந்த இடத்துல புறப்பட ஆயத்தமாகும் பொழுது ஒரு வேலைக்காரன் ஒருத்தன் வாரான். வந்து யவீருன் இடத்துல சொல்றான், ஆஹ் எஜமானே, நீங்க போதகரை நீங்க வருத்தப்படுத்த வேண்டாம், உங்க மகள் மரித்து போனாள், நீங்க சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஆஹ் யவீரு முழுவதுமாய் உடைந்து போனார், முழுவதுமாய் உடைந்து போனார். ஏன்னா அவருக்கு இருந்த லாஸ்ட் ஒரு ஹோப்பு இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இவர் மாத்திரமே என் வாழ்க்கையில ஆஹ் எனக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கை உடைந்த உடனே அவர் பலனெல்லாம் அற்றவராய் அந்த இடத்துல அப்படியே உடைஞ்சு போறார். ஏன்னா ஒரே மகள், எப்படியாவது காப்பாத்திரணும், இந்த இயேசு வந்தால் எவ்வளவு சுகம் நடக்கிறது, கண்ணு தெரியாதவங்களுக்கு கண்ணு தெரியுது, நடக்க முடியாதவங்க நடக்கிறாங்க, எல்லாவற்றையும் பார்க்கிறார், கேள்விப்படுகிறார். இந்த காரியத்தெல்லாம் கேட்டுட்டு எப்படியாவது என் மக சுகமடைந்து விடுவாளா அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் பொழுது மரித்து போனாள் என்ற அந்த செய்தி அவருக்கு ஒரு பேரிடியாக இருந்தது. அந்த நேரத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் அப்படியே நின்று கொண்டிருக்கும் போது இயேசு யவீருவை பார்த்து பேசுகிறார், யவீருவே பயப்படாதே, திடன் கொள். இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட உடைந்து அழுது ஒருவேளை எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி இந்த ச இந்த செய்தியை கேட்ட உடனே அந்த இடத்துல இருந்து தன்னுடைய மகளை பார்க்க ஓடவில்லை. ஏன்னா இதுக்கு மேல இங்க வெயிட் பண்ணி ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கல. ஏன்னா வேதம் தெளிவாய் சொல்கிறது, இந்த செய்தியை கே அவன் சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை, பயப்படாதே, திடன் கொள். ஏன்னா பலனற்ற ஒரு சூழ்நிலையில யவீரு அந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறார். ஆண்டவர் அவரை பார்த்து சொல்லும் பொழுது திடன் கொள். அங்க என்ன நடக்குது தெரியுமா? மறுபடியும் ஆண்டவரோடு கூட அங்க கடந்து செல்கிறார். அந்த இடத்துல எல்லாரும் அழுது கொண்டிருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுக்குள்ள நுழைகிறார். அந்த சிறுவனை படுக்க வைத்திருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளையை எழுந்திரு அப்படின்னு சொல்றார். இந்த வார்த்தைய இயேசு கிறிஸ்து சொன்ன மாத்திரத்துல அவள் ஆவி அவருக்கு அவளுக்குள் திரும்ப வந்தது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவள் எழும்பி உட்காருகிறாள். ஆண்டவர் நம்ம கூட பேசி கொண்டிருக்கிறார். ஏதோ ஒரு சூழ்நிலையில ஆனா பலனே இல்லை, வீட்டுல ரொம்ப பிரச்சனை, ஏன்னே தெரியல, என் வாழ்க்கையே கசப்பாகி கொண்டிருக்கிறது, ஏன் இந்த பாதைன்னு எனக்கு தெரியல, உண்மையிலே என் சரீரத்துல இருக்கிற பலனெல்லாம் என்னுடைய மனதுல இருக்கிற ஒரு திடனற்று போனவளாய் நான் அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். அந்த நேரத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், தேவன் நமக்கு அடைக்கலம் மாத்திரம் இல்லைங்க, பலன், பலன். ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க, ஆண்டவரே இந்த சூழ்நிலையில எனக்கு பலத்தை தாங்க, என்னால முடியல, இந்த பிரச்சனைகள்ல என்னால தாங்க முடியல, இந்த பாதைகள் எனக்கு கடினமா இருக்கிறது, ஆண்டவரே எனக்கு பலத்தை கொடுங்க நீங்க சொல்லும் பொழுது கர்த்தர் பலத்தை தருகிறவராக நம்மோடு கூட இருக்கிறார். அதான் வேதம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவராய் அவர் இருக்கிறார். இதனால் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் அதுதான். உங்களுடைய எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களை கைவிடாத தேவனாய் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய எல்லா பாதைகளிலும் அவர் உங்களை கைவிடாத தேவனாய் உங்களோடு கூட பயணிக்கிறார். சில நாட்களுக்கு, சில ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆஹ் நடந்த ஒரு சம்பவத்தை கேட்க நேர்ந்தது. ஒரு மிஷினரி பணித்தளத்துல இரண்டு சகோதரிகள் அவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது அந்த இடத்துல ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்திற்கு அவர்கள் கடந்து செல்வதற்கு அவர்கள் பொதுவாக ஒரு மாட்டு வண்டியை அவர்கள் ஆஹ் உபயோகித்துக் கொள்வார்கள். அந்த மாட்டு வண்டியில அவங்க பணத்தை கொடுத்து ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு அவர்கள் சுவிசேஷத்தை கொண்டு செல்வார்கள். அதர இதற்கிடையில இந்த கிராமத்திற்கு இடையில ஆஹ் ஒரு பெரிய ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்குமா. இவர்கள் அன்றைக்கு அந்த கிராமத்திற்கு சுவிசேஷத்திற்காக கடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த மாட்டு வண்டியில போயிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆறை சுற்றி போக வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட பல ஆஹ் கிலோமீட்டர் கடந்து அந்த கிராமத்தினுடைய மறுகரைக்கு செல்ல வேண்டும். ஆனா இவர்கள் கடந்து சென்ற அந்த நாள் ஆஹ் ஆற்றில சுத்தமா தண்ணியே இல்லை, அது காய்ந்து கிடக்கிறது. உடனே மாட்டு வண்டியானது ஆற்றுக்குள்ளாக இறக்கப்பட்டது. ஆஹ் ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அகலமா இருக்கும் பொழுது அதுல அப்படியே கடந்து போய் விடலாம் அப்படின்னு சொல்லி ஆற்றுக்குள்ளாக அவர்கள் ஆஹ் மாட்டு வண்டி இறக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நடு பகுதிக்கு அந்த மாட்டு வண்டி சென்று கொண்டிருக்கும் பொழுது எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல, ஒரு பெரிய காற்றாற்று வெள்ளம் அந்த இடத்துல ஓடி வருகிறது, வந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்த உடனே அந்த மாட்டு வண்டியை ஓட்டி கொண்டிருக்கிற அந்த நபர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஐயா அம்மா நீங்க எப்படியாவது தப்பித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டு வண்டியை விட்டுட்டு இறங்கி அவர் ஓடிட்டார். இவங்க சுதாரித்து, இவர்கள் பின்பதாக அமர்ந்திருக்கிறாங்க, சுதாரித்து அந்த மாட்டு வண்டியில இருந்து இறங்குவதற்கு திரும்புறதுக்குள்ள காற்றாற்று வெள்ளம் கிட்டத்தட்ட இவர்கள் வண்டியை ஆஹ் கிட்டத்தட்ட பாதி அளவு தண்ணீர் மூழ்கி விட்டது. ஏன்னா கொஞ்ச நேரத்துல வண்டி மூழ்கி விடும். என்ன பண்ணான்னு தெரியல. இயேசுவேன்னு அவங்க அபயமிடுறாங்க. எங்க இருந்து வந்தாங்கன்னு தெரியல. ஒரு நான்கு பேர் நீச்சல் அடித்து கொண்டு வேகமாக வந்து அந்த அந்த மாட்டு வண்டியை அப்படியே தூக்கி கொண்டு மறுகரையில போய் வைத்து விட்டார்களாம். இவங்க கொஞ்சம் கூட அது என்ன நடக்குன்றத அவர்கள் ஆஹ் ஆஹ் அவர்கள் யோசிக்கிறதுக்கு முன்பதாக அந்த இந்த எல்லா காரியம் நடந்தேறி விட்டது. அவங்க மாட்டு வண்டியில இருந்து இறங்கி வந்து அவங்கள பார்க்க வராங்க, நாலு பேரையும் காணும். அன்றைக்கு புரிந்து கொண்டார்கள், தேவன் தம்முடைய தூதரை அனுப்பி தங்களை பாதுகாத்து கொண்டார் என்று. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்றார், தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களை ஏதோ அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டோம், இந்த உலகத்துல பாடுகளை அனுபவித்து கொண்டிருக்கிறோம், இந்த பாதையில நம்ம போய்தான் ஆகணும், இந்த மரணம் ஏற்படும் வரைக்கும் சில பாதைகள் நமக்கு பயணிக்க பயணித்துதான் ஆகணும்னு ஒருவேளை நம்ம நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, பாதை கடினமா இருக்கலாம், தேவன் நமக்கு வைத்திருக்கிற பாதை சில காலங்கள் நாம் பாடுபடுவது அவசியமா இருக்கிறது. பேதுரு ஆஹ் ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரத்துல கூட அவர் எழுதுகிறார், ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, இந்த பாதையில அவர் உங்களுக்கு அடைக்கலமாய், அவர் உங்களுக்கு பலனாய், ஆபத்து காலத்தில் அவர் உங்களுக்கு துணையுமாய் இருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த நேரத்துல இந்த சிந்தையோடு கூட நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம கடந்து செல்ல போகிறோம். இருக்கிற இடங்களை கண்களை மூடி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க போகிறோம். அன்பின் தெய்வமே, இந்த நாள்ல நம்முடைய பாதத்துல ஆண்டவரே நாங்கள் கடந்து வருகிறோம். கர்த்தருடைய கரம் ஆண்டவரே இந்த நாள்ல இடைபடுவதாக. நீர் எங்களோடு கூட பேசின அந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அடைக்கலமும் எங்களுக்கு பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் எங்களோடு கூட இருக்கிறீங்கப்பா. நிறைய நேரங்கள்ல எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே பலனற்று போய் நிற்கிறோம், பாதுகாப்பற்ற சூழ்நிலையில நிற்கிறோம், ஆண்டவரே துணை இல்லாத ஒரு சூழ்நிலையில நின்று கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த நேரத்துல நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணீங்கப்பா, நான் உனக்கு அடைக்கலமாய் பலனாய் துணையாய் உன்னோடு கூட இருப்பேன் என்று. ஆண்டவரே இந்த சாயங்கால வேளையில இந்த வார்த்தை எங்களுக்கு நேராய் வந்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு என்று நம்புகிறோம். ஆண்டவரே நாங்கள் பிடித்து கொள்ளுகிறோம். ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துங்கப்பா, எங்களை பலப்படுத்துங்கப்பா. நாங்கள் கடந்து செல்ல வேண்டிய பாதையில ஆண்டவரே நீர் எங்களோடு கூட கடந்து வாங்க, உம்மோடு கூட பயணிக்க ஆசைப்படுகிறோம். நீர் எங்கள் பாதுகாவலாய், தஞ்சமாய், கோட்டையாய் ஆண்டவரே எங்களை நடத்துபவராய் எங்களோடு கூட இருப்பீராக. இந்த கரத்துல முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை இன்றைக்கு மறவாதே. ஆமேன்.